ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய மதிய வேலையை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஏன்னா வந்து உளுத்தங்கஞ்சி மாவு தீர்ந்துருச்சு, பொடியும் தீர்ந்துருச்சு. இப்போ நான் தான் ரெடி பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், ஏற்கனவே நான் வந்து இந்த உளுந்து உளுந்து கஞ்சி நான் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ எனக்கு தீர்ந்துருச்சு, அதனால் நான் இப்போ ரெடி பண்ணிட்டேன். பாருங்கள், இது ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் வந்து பொடி நுணுக்க போகிறேன். பொடி நுணுக்கிறதுக்கு கருவேப்பிலை பீரு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துக்கோ. இங்கே பாருங்கள், கருவேப்பிலை எடுத்துட்டேன். இப்போ வாங்க நம்ம வறுக்கிறது. இப்போ உளுந்து பொடி நுணுக்கிறதுக்கு இங்கே பாருங்க, நான் வந்து அரை டம்ளர் வெள்ளை உளுந்து, முழு டம்ளர் முழு உளுந்து, காஞ்ச மிளகாய் ஒரு ஆறு எடுத்திருக்கேன். இப்போ நல்லா வறுத்துக்கோம். இப்போ வறுத்து அந்த பக்கம் கொட்டி வச்சுட்டோம். இப்போ நம்ம என்ன செய்யணும், நல்லா வானல்ல கருவேப்பிலை ஒரு கைப்பிடி எடுத்துக்கணும். சூப்பராக போட்டு நம்ம பொடி நுணுக்கும் போது அருமையாக இருக்கும். இப்போ கருவேப்பிலை நல்லா அங்கே பாருங்க, நல்லா பொரிஞ்சு நல்லா சூப்பராக வறுப்பட்டுடுச்சு. நம்ம வந்து எடுத்து உளுந்துல கொட்டிக்குவோம். அடுத்தது நம்ம வந்து பூண்டு பல் ஒரு நல்லா பெரிய பூண்டாக இருந்ததுன்னா ரெண்டு போட்டுக்குங்க, சின்ன பூண்டா நாலு நாலு பல்லு போட்டுக்குங்க, கரெக்டாக வரும். இது அந்த சூட்டுலேயே நம்ம வறுத்து கொட்டிடும். கொஞ்சோண்டு ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம், நல்லா அது வாசனையாக இருக்கும். கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கும், நல்லா மறுபடியும் பொடி பாருங்க. இப்போ நல்லா நல்லா வானலில் போட்டு வறுத்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், கொத்தவரங்காய் கொஞ்சம் எனக்கு நிறையா கிடச்சிது, அதை நான் அவிச்சு போட்டு வச்சுட்டேன் பாருங்கள். இதேமாரி நம்ம கிடைக்கும் போது அவிச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு க வந்து வத்தல் குழம்பு வைக்கலாம், பொரிச்சு பசங்களுக்கு கொடுக்கலாம், எது வேணாலும் செஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள், உளுந்து கஞ்சிக்கு நல்லா வறுத்துட்டுருச்சு. மிக்சியில் போட்டு அடிக்கணும். அடுத்தது பொடிக்கு நுணுக்கிட்டோம் அப்படியே கையோட. நமக்கு எந்த பொருள் தீருதோ நம்ம கையோட நம்ம நுணுக்கி வச்சுக்கிட்டோம்னா பசங்களுக்கு ஒரு தோசை இட்லி ஊற்றி நம்ம பொடி கொடுத்துக்கலாம். நல்லா ஆறட்டும். ஆறுன பிறகு நான் அரைச்ச பிறகு காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. நம்ம உளுந்து பொடியும் உளுந்து கஞ்சியும் நம்ம ரெடி பண்ணிட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்க, நல்லா சூப்பராக வறுத்து நான் வந்து பெருங்காயம் தூளாக போட்டிருக்கேன். தூளும் உப்பும் சேர்த்துக்கிட்டேங்க. நீங்கள் வந்து கெட்டி பெருங்காயம் இருந்தாலும் நல்லா வறுத்து அதில் போட்டு நுணுக்கிங்க, சூப்பராக வரும். நல்லா வாசனையாக இருக்குது பாருங்கள். உளுந்து மாவும் ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து இது ரெண்டு நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம். தேவைப்படுறப்ப நம்ம கஞ்சி வச்சு குடிச்சிக்கலாம். பசங்களுக்கு நம்ம எந்த டைம் வேணாலும் பசங்க தோசை இட்லி கேட்கும்போது இந்த பொடியை வச்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் தினமும் பால் காய்ச்சிருந்தேன், நான் எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் வந்து ஃப்ரீசரில் வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பாலை வந்து தினமும் பால் காய்ச்சிருது, பசும்பால் காய்ச்சுறீங்களே, இதே மாதிரி ஏடு எடுத்து வச்சுக்கிட்டே வாங்க. ஒரு மாதம் எடுத்து வச்சுருந்தோம்னா நமக்கு நெய் நல்லா ரெடி பண்ணலாம், சூப்பராக இருக்கும். நம்ம எடுத்து திரும்ப நம்ம எடுத்து உள்ளே வச்சுட்டு அப்படியே இருக்கும்போது நம்ம நிறைய சேர்ந்துருச்சுன்னா நம்ம வந்து நெய் நல்லா தயார் பண்ணலாம். நம்ம நெய் தயார் பண்ணும்போது நான் காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. இப்போ ஈவினிங் அஞ்சு மணி ஆயிடுச்சுங்க. இப்போ எல்லா வேலையும் அப்படியே திறந்து வந்து செஞ்சுட்டு காப்பி போட்டேன். இப்போ காப்பி தான் நாங்கள் குடிக்க போகிறோம்.
எங்கள் பையனுக்கு நான் பா பாலாக காய்ச்சி வச்சுருக்கேன், அவங்களுக்கு அதை நான் கொடுத்துருவேன். இப்போ நைட்டுக்கு வந்து டின்னர் என்னன்னா, இங்கே பாருங்கள், நான் வந்து நல்லா காலிஃப்ளவர் போட்டு நல்லா குருமா வச்சுருக்கேன். இதை வச்சு தோசை ஊற்றி கொடுத்தேன்னா பசங்க சாப்பிட்ருவாங்க. இதுதான் மதிய வேலையிலேருந்து எனக்கு நைட்டு எட்டு மணி வரையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.